அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, பூஜை அறையில் எப்படி வழிபடணும் தாங்க. பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா எவர்சில்வர் பாத்திரத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதற்கான காரணம் என்னன்னு தெரியுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியுமே வளர்ச்சி நிம்மதி அனைத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையும் ஒரு முக்கியமான இடத்தை பெறுதுங்க. பூஜை அறையை நாம் எந்த திசையில் மனையில் எந்த இடத்துல அமைக்கணும்னு முறையாக அமைத்தாலே வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா புனிதத்தன்மை இருப்பதாக சொல்லப்படுதுங்க. நாம் செய்யக்கூடிய பூஜைக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நம்முடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நாம் வணங்கக்கூடிய தெய்வம் வந்து குடியேறணுங்க. வீட்டில் அதிகமான நன்மைகள் நடைபெறணும்னா பூஜை அறையில் நாம் எப்படி பொருட்களை வைத்து பயன்படுத்துவதை பொறுத்து தாங்க நம்ம வீட்டில் பூஜை செய்வதுடைய பலன்களும் கிடைக்குமாங்க. கோவிலில் பூஜை செய்வதற்கு எப்படி முறை இருக்குதோ அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டில் பூஜை அறையிலுமே பூஜை செய்வதற்கும் வழிபடுவதற்கும் தனியான முறை இருக்குதாங்க. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையை இறைசக்தி நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்க இடமாக இருக்கணும். பூஜை அறையை நாம் அமைக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இறைசக்தியை ஈர்க்கக்கூடிய காந்தத்தன்மை கொண்டதாக இருக்கணுங்க. அதை பார்த்து வீட்டில் பூஜை அறையை அமைச்சுக்கோங்க. நாம் கட்டும்போதே பூஜை அறையை இந்த திசையில் இருக்கணும்னு தெரிஞ்சுதான் சாமி படங்களையும் விளக்கு இந்த திசையில் நோக்கி இருக்கணும்னு வாஸ்து முறைப்படி கட்டணுங்க. பூஜை அறை மட்டும் இல்லைங்க, சமையலறை, படுக்கை அறைன்னு அனைத்துக்குமே அதற்குரிய திசையில் அமைத்து வ கட்டினாலே அதற்கான பலன்கள் ஏற்படுங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை அறை இருக்க இடம் மட்டும் இல்லைங்க, அதில் நாம் வைத்து பயன்படுத்தக்கூடிய பொருட்களும் முக்கியமாக சொல்லப்படுதுங்க. காரணம் பார்த்தீங்கன்னா பூஜைக்கு என்ன நாம் பயன்படுத்த பொருளை மற்ற விஷயங்களுக்கு நாம் பயன்படுத்த மாட்டோங்க. அந்த பொருட்களை நிரந்தரமாக நம்ம நாம் பூஜை அறையில் இருப்பதாக இருக்கணும். நாம் பூஜை அறையில் வைக்கக்கூடிய சாமி படம், சிலை, விளக்கு மட்டும் இல்லைங்க, அனைத்துமே தெய்வீக சக்தி தனக்குள்ளே ஈர்த்து வைக்கக்கூடியதாக இருக்குது. எப்போதுமே நிலையாக வீடு முழுவதுமே பரவி இருக்க செய்வதாக சொல்லப்படுதுங்க. பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எதனால் செய்யப்பட்டது என்பதை கவனிக்கணும் சொல்வாங்க. தங்கம், வெள்ளி, பித்தளை, செம்பு, ஐம்பொன்னு உலோகங்கள் வந்து தெய்வீக சக்தியுமே நேர்மறை ஆற்றல்களையும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மண்ணால் செய்யப்பட்ட பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்துவது மிகவும் சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. தெய்வீக தன்மையை அதிக ஈர்க்கக்கூடியதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால் தாங்க கோவிலில் கோபுரங்களை பார்த்தீங்கன்னா கலசங்கள் கூட இந்த குறிப்பிட்ட உலோகங்களாக செய்யப்பட்டிருக்குங்க.
ஆனால் எவர் சில்வர் பாத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா எதையுமே ஈர்த்து வைக்கக்கூடிய தன்மை இருக்காதுங்க. சக்தியை வெளியிடும் தன்மை கிடையாதுங்க. அதனால் தாங்க தெய்வ வழிபாட்டிற்கு எவர் சில்வர் பாத்திரத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. விளக்கு தெய்வத்திற்கு நெய்வேத்தியம் படைப்பதற்கு எவர் சில்வரான பொருட்களை பயன்படுத்தாதீங்க. விளக்கு இல்லைன்னா கலசங்களில் இல்லைன்னா அன்னபூரணி சிலைகளை வைப்பதற்கு எவர் சில்வர் தட்டுகளை பயன்படுத்தாதீங்க. திருமணம் போன்ற சுப காரியங்களுக்குமே அசேஷத்தை திருமாங்கல்யம் போன்ற வைப்பதற்கும் கூட எவர் சில்வரை பயன்படுத்தாதீங்க. ஹோமத்துக்கு பயன்படுத்திய பொருட்களும் பூக்களை வைக்கவும் எவர் சில்வர் தட்டுக்களை பயன்படுத்தாதீங்க. பூஜை அறையில் தீர்த்தம் இல்லைன்னா சாமிக்கு நீர் வைப்பதற்கு எவர் சில்வர் பாத்திரங்களையும் பயன்படுத்தாதீங்க. ஆனால் நீங்கள் திருமணம், வளகாப்பு போன்ற விசேஷங்களுக்கும் பூ பழம் போன்ற சீர்வரிசை பொருட்களை கொடுப்பதற்கு எவர் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்திக்கலாங்க. பூஜையின் போது நிறைய பழங்கள் வைப்பதாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்போது பயன்படுத்திக்கலாங்க. பூஜையின் போது பார்த்தீங்கன்னா பூ பழம்னு பொருட்கள் சிறிது நேரம் மட்டும்தான் வைத்து விட்டு பிறகு நீங்கள் பூஜை அறையில் பாத்திரங்களை மாற்றி வைத்து விடுவதாக இருந்தீங்கன்னா பூஜை அறையில் எவர் சில்வர் பாத்திரத்தை பயன்படுத்திக்கலாங்க. சாமிக்கு நெய்வேத்தியமாக படைப்பதற்கு மண்ணாலான பாத்திரங்களை பயன்படுத்துவது மிகவும் சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. ஆன்மீக அலை வீசக்கூடிய இடந்தாங்க பூஜை அறையுமே. இதை நீங்கள் வாஸ்து சாஸ்திரத்தின்படி கட்டினாலே வீட்டில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி பெருகுன்னு சொல்லுவாங்க. நம்முடைய பூஜை அறையை வந்து நாம் சரியாக அமைத்தாலே போதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நேர்மறையான அதிர்வுகள் அதிகரிக்குங்க. பூஜை அறையை எப்படி அமைக்க வேண்டும் என்பதை பற்றி இனி தெரிஞ்சுக்கலாங்க. நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்த மனையடி சாஸ்திரம் தான் நாம் வாஸ்து சாஸ்திரம்னு சொல்கிறோங்க. பஞ்சபூதங்களையுமே திசைகளையும் அடிப்படையாக கொண்டு தான் அந்த காலத்தில் வீடு கட்டியிருக்காங்க. அதுபடி முறையாக கட்டப்பட்ட வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மனையிலோ வசிப்பவங்களுக்கு எல்லா வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வாங்களாம். பொதுவாக நீங்கள் வீட்டில் பூஜை அறையை அமைப்பது முக்கியமாக இருக்குது. வீட்டினுடைய பூஜை அறையில் வீட்டில் வடகிழக்கு அறையில் இல்லைன்னா வடக்கு மூலையில் வரும்படி அமைச்சுக்கோங்க. ஈசானிய மூலை வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறைக்கு அமைக்க ஏற்ற இடமாக சொல்லப்படுதுங்க. அதே நேரத்தில் நீங்கள் படுக்கை அறைக்கு வரும்படி அமைத்திடாதீங்க. பூஜை அறையை பூஜைக்கு மட்டுமே பயன்படுத்துங்க. ஸ்டோரூம் போல் வேறு எதற்குமே பயன்படுத்தாதீங்க. கண்ட சாமான்களையும் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் போட்டு வைக்காதீங்க. பூஜை அறைக்கு பக்கத்தில் இல்லைன்னா மேலே இல்லைன்னா கீழே கழிவறையோ குடிவரை குளியலறையோ இருக்குமாறு பூஜை அறையை அமைக்காதீங்க. சாமி கும்பிடுவங்கள் முகம் பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி இருக்குமாறு சாமியை கும்பிடுங்க. பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா அதிக எடையிலான சிலைகளை வைப்பதை தவிர்த்துக்கோங்க. அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா அந்தந்த தெய்வங்களுடைய படங்களை வைத்து வழிபடுங்க. பழைய புராதன கோவில்களில் இருந்து அபகரித்து வரப்பட்ட சிலைகளை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடாதீங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டிற்குள்ள கோவில் சிலைகள் வைத்து வழிபடுவது பார்த்தீங்கன்னா சிறந்ததல்லன்னு சொல்லுவாங்க. பூஜை அறையை பார்த்தீங்கன்னா சுவரை ஒட்டினா போல இல்லைன்னா சுவாமி சிலைகளை வைக்காதீங்க. சுவற்றில் மாடமிட்டு வைப்பது சிறப்புங்க. சுவற்றை விட்டு சற்று தள்ளி வைக்காதீங்க. இறந்தவர்களுடைய போட்டோக்களும் பூஜை அறையில் வைத்து வழிபடாதீங்க.
ஈசான்ய மூலை பார்த்தீங்கன்னா பூஜை அறையை அமைக்க முடியாதவங்க தென்மேற்கு திசையில பூஜை அறையை அமைச்சுக்கோங்க.
இந்த
திசையில நீங்க பூஜை அறையை அமைத்தாலே போதுங்க, உங்களுடைய ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்குங்க. பூஜை அறைக்கு மிக பொருத்தமான இடம் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலை தான் சொல்லப்படுது. வாஸ்துபடி பார்த்தீங்கன்னா வாஸ்து பகவான் வந்து வடகிழக்கு தலை வைத்து தான் தென்மேற்குல கால் வைத்து சொல்லப்படுது. பகவானுடைய காலடியில நம்ம பூஜை அறை அமைத்து கொண்டாலே பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்து கோவிலை போல இறைவனோட அருளோடு திகழுங்க. பூஜை அறையை புனிதமான இடமாக பயன்படுத்திக்கோங்க. தேவையற்ற பொருட்களை வைத்து கூடிய இடமாக பயன்படுத்தாதீங்க. தெய்வத்துடைய சக்தி குறைந்து விடுங்க. பூஜை அறை அமைக்கும் போதே போடப்படக்கூடிய கதவுகள் எப்போதும் இரட்டை கதவுகளாக இருப்பது நல்லதுங்க. கதவுகளில் அலங்காரங்கள் அவரவர் வசதிக்கேற்ப செய்துக்கோங்க. கதவுகளில் பார்த்தீங்கன்னா மணி மாட்டிக்கொள்ளலாங்க. முடிந்தவரையுமே நீங்கள் பூஜை அறையை இருட்டாக வச்சிருக்காதீங்க. தென்மேற்கு மூலையில் அமைத்து கொள்ள பூஜை அறைக்கு உள்ளே போக வாசல் பார்த்தீங்கன்னா அந்த அறையில் வடகிழக்கு மூலையில் அமையுமாறு அமைச்சுக்கோங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சில குறிப்பிட்ட இடங்கள் பொதுவாகவே பூஜை அறையில் நீங்கள் பணம் சேமிக்கக்கூடிய இடத்துலையுமே மங்களங்களையும் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய பொருட்களை வைத்தாலே போதுங்க. உங்கள் வீட்டில் அல்ல அல்ல குறையாத செல்வம் வந்து கொண்டே இருக்குங்க. கஷ்டம்னு இருக்கவே இருக்காதுங்க. இருந்த கஷ்டமும் பார்த்தீங்கன்னா இடம் தெரியாமல் போயிடுங்க. அப்படி நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் எந்த பொருளை எப்படி வைத்தால் வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை இனி பார்க்கலாங்க. ஒரு சிறிய மண் கலசம் இல்லைன்னா மண் குவளையை வாங்கிக்கோங்க. அதில் கல் உப்பை நிரப்பி வச்சுக்கோங்க. அந்த உப்பிற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சிறிய அளவு வசம்பு துண்டினையும் சேர்த்து வச்சுக்கோங்க. அதன் மேலே தான் உப்பை வைத்து மூடிடுங்க. வசம்பு அல்லது பெயர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க. இது நாட்டு மருந்து கடைகளில் எளிதாக கிடைக்குங்க. வசம்பு வெளியில் தெரியாதபடி முழுவதுமாக மூழ்கும்படியே உப்பை வச்சுக்கோங்க. பிறகு அந்த குவ குவளையின் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற மர்க்காரால் ஐநூற்றி இருபது என்ற எண்ணெய் மேலாகவும் அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று என்ற எண்ணையுமே எழுதிக்கோங்க. இந்த குவளையை யார் கண்ணிலுமே படாதவாறு சுவாமி படங்களுக்கு பின்னாடி நீங்கள் மறைத்து வச்சுக்கோங்க. மந்திரங்களுக்கு ஒப்பானதாக ஜோதிட சாஸ்திரங்களை சொல்லியிருக்காங்க. மாதத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இந்த குவளையை எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய உப்பு வசம்பை மாற்றிடுங்க. வேறு உப்பு வசம்பு வந்து வாங்கி வந்து யார் கண்ணிலும் படாமல் திரும்பவும் இப்படியே வைத்திடுங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தாலே வீட்டில் பார்த்தீங்கன்னா பணம் வந்து கொண்டே இருக்குங்க. நாம் செலவு செய்த பணம் கூட பல மடங்காக நம்மிடம் திரும்பி வந்துடுங்க. வீண் விரயங்கள் ஏற்பட்டு சேமிப்பு கரைவதும் இருக்காதுங்க. உப்பு பார்த்தீங்கன்னா கடலில் இருந்து பெறப்படக்கூடிய ஒரு பொருளாக இருக்குதுங்க. திருமாலுடைய துணைவியான மகாலட்சுமிக்கும் பாற்கடலை கடையும் போது தோன்றியவள் தான் மகாலட்சுமிங்க. அதனால் அவளுடைய பிறப்பிடமாக கடலாக சொல்லப்படுது. இதன் காரணமாக தாங்க உப்பு வந்து மகாலட்சுமியோடைய அம்சமாக பார்க்கப்படுவதால் இது வந்து நேர்மறை சக்திகளை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்குதுங்க.
இந்த உப்பை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபட்டாலே போதுங்க, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் தொடர்பான அத்தனை பிரச்சனைகளும் விலகுங்க. இந்த பதிவில் பார்த்தோம்னா பூஜை அறையில் என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தலாம்னு தெரிஞ்சுக்கொட்டுங்க. இந்த திசையில் நீங்கள் பூஜை அறையை வைத்து வழிபட்டாலே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் விலகுங்க. மகாலட்சுமியினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய உப்பை உங்கள் வீட்டில் குறையாமல் வைத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.